வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு ஒரு மகேந்திரா டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo five seven five D I tractor. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த டிராக்டருக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரோட தான் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு, சைடு எல்லாமே இருக்குது இந்த டிராக்டரில். எஸ்டாப்டிங்னு பார்க்கும்போது இந்த டிராக்டரோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு பத்து சதவீதம் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டயரும் ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்குது. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் பவர் ஸ்டேரிங்கோட வருது. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தஞ்சு ராமநாதபுரம் ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த டிராக்டரோட புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் தான் இருக்குது. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் தான் இருக்குது. இந்த டிராக்டர் பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி பார்த்து டிராக்டரோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டுல கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.